வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் இருவருமே கண்டிப்பாக பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வரணுமா, அல்லது அந்த குழந்தையுடைய பெற்றோர்களில் யாராவது ஒருத்தர் மட்டும் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தால் போதுமா என இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும், அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையுடைய வயது வந்து 0 முதல் 18 வயதுக்குட்பட்ட குழந்தையாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை வந்து இந்தியாவில் பிறந்த குழந்தையாக இருக்க வேண்டும். அந்த குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அந்த குழந்தையுடைய வயது வந்து 5 முதல் 18 வயதுக்குட்பட்ட குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த குழந்தை பெயரில் வந்து கண்டிப்பாக ஆதார் கார்டோ அல்லது ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து கம்பல்சரி இருக்கணும். அந்த குழந்தை வந்து ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த கல்வி நிறுவனத்தில் வந்து போனஃபைடு சர்டிஃபிகேட் வந்து வாங்கி கொடுக்கணும். இல்லை அந்த குழந்தை வந்து 10த்துக்கு மேலே படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தையுடைய 10th original mark list வந்து கம்பல்சரி தேவைப்படும். இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஈஸியாக பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த குழந்தை வந்து 0 முதல் 5 வயதுக்குட்பட்ட குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து தேவைப்படும். இந்த பாஸ்போர்ட் சைஸுடைய ஃபோட்டோ வந்து என்ன சைஸுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு வந்து என்ன தகுதிகள் இருக்கணும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் இருவருமே இந்தியாவில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். தற்போது இந்தியாவில் உயிருடன் வசிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் இருவருக்குமே பாஸ்போர்ட் இருக்கணும். அல்லது இந்த பெற்றோர்களை யாராவது ஒருவருக்கு வந்து கம்பல்சரி பாஸ்போர்ட் இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த குழந்தையுடைய அப்பாவுக்கு வந்து பாஸ்போர்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தையுடைய அம்மா பேரை வந்து அந்த பாஸ்போர்ட்டில் வந்து ஸ்பௌஸ் நேமாக ஆட் பண்ணியிருக்கணும். ஒருவேளை அந்த குழந்தையுடைய அம்மாவுக்கு வந்து பாஸ்போர்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தையுடைய அப்பா பேரை வந்து அந்த பாஸ்போர்ட்டில் வந்து ஸ்பௌஸ் நேமாக ஆட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஆட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பாஸ்போர்ட் வந்து கரண்ட்டில் இருக்கா அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிக்கோங்க. குழந்தையுடைய பெற்றோர்கள் இருவருக்குமே பாஸ்போர்ட் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை. யாருக்காவது ஒருத்தருக்கு பாஸ்போர்ட் இருந்தால் போதுமானது. அதில் வந்து கணவருக்கு பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா மனைவி பேர் வந்து ஆடாக இருக்கணும், அல்லது மனைவிக்கு பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா கணவர் பேர் வந்து ஸ்பௌஸ் நேமில் ஆடாக இருக்கணும். இந்த மாதிரி ஆட் பண்ணி இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ உங்களுடைய குழந்தைக்கு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்து யாரெல்லாம் வெரிஃபிகேஷனுக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைய வந்து கம்பல்சரி கூட்டி போகணும். குழந்தை கூட ரெண்டு பெற்றோர்களுமே ஒரே டயத்தில் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து அட்டன் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரண்ட்ஸுடைய பயோமெட்ரிக்கை அடிப்படையாக கொண்டு தான் அந்த குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அப்படி போகும்போது பேரண்ட்ஸு கொண்டு போக வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஒரிஜினல் பாஸ்போர்ட் வந்து கம்பல்சரி கொண்டு போகணும். அது கூட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே தனித்தனியாக உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய பாஸ்போர்ட், இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு ஐடி ப்ரூஃபை வந்து கம்பல்சரி கொண்டு போகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பயோமெட்ரிக், உங்களுடைய ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு அனெக்சர் டீயில் வந்து உங்கள்கிட்ட வந்து சைன் வாங்கிடுவாங்க. சைன் வாங்கினதுக்கு பிறகு தான் உங்களுடைய குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கே அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போய் ஒரு பேரண்ட்ஸ் வந்து போகாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டு பேருமே இந்தியாவில் உயிருடன் வசிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்து போனால் மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அந்த அனெக்சர் டீயை நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி கரெக்டாக அதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தைக்கு பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். உங்களுடைய குழந்தைக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழில் வந்து குழந்தையுடைய பெயர், குழந்தையுடைய டேட் ஆஃப் பர்த்து, குழந்தையுடைய ஃபாதர் நேமு, குழந்தையுடைய மதர் நேமு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேரண்ட்ஸுடைய பாஸ்போர்ட்டில் வந்து ஸ்பௌஸ் நேம் ஆட் ஆயிருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் பேர் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் வந்து கரண்டில் இருக்கா அப்படிங்கிறதும் செக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாஸ்போர்ட் வந்து ஒரு அட்ரஸில் வந்து எடுத்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் தற்போது வசிக்கக்கூடிய அட்ரஸ் வந்து ஒரு அட்ரஸாக இருக்கும். தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய அட்ரஸில் வந்து என்ன பொறுப்பு வச்சுருக்கீங்களோ அந்த பொறுப்பை பேஸ் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸை வச்சு தான் உங்கள் குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல என்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு Aadhaar card, voter ID, ration card, இந்த மாதிரி டாக்குமெண்ட்டில் கரண்டில் நீங்கள் எந்த டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்களோ அது வந்து தாயுடைய அட்ரஸாக இருக்கலாம் அல்லது தந்தையுடைய அட்ரஸாகவும் இருக்கலாம். இந்த அட்ரஸில் எது உங்களுக்கு தேவையோ அந்த அட்ரஸை கொடுத்து உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த வீடியோவை பொறுத்தவரை நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பெற்றோருமே இந்தியாவில் உயிருடன் வசிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைக்கு பாஸ்போர்ட் இருக்கிறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இதுதான். அதே ஒரு பேரண்ட்ஸ் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அதே ஒரு பேரண்ட்ஸ் வந்து ரீமேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அதே ஒரு பேரண்ட்ஸ் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். இந்த ரெண்டு பெற்றோர்களை ஒரு பெற்றோர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அல்லது ரெண்டு பெற்றோர்களுமே வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அதாவது கார்டியனாக இருக்கக்கூடிய நபர் குழந்தைகளுக்கு வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து டீட்டெயில்டாக போகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.